கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வசனம் மத்தேயு எட்டு எட்டு. நூற்றுக்கு அதிபதி பிரதியுத்தரமாக, ஆண்டவரே, நீர் என் வீட்டுக்குள் பிரவேசிக்க நான் பாத்திரன் அல்ல, ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லும், அப்பொழுது என் வேலைக்காரன் சஸ்தமாவான். அல்லேலூயா. இந்த வசனத்தில் பார்க்கிறோம், நூற்றுக்கு அதிபதியை குறித்து பார்க்கிறோம். மேற்கண்ட வசனங்களை மேலே இருக்கிற வசனத்தில் பார்க்கும்போது அவனுடைய வேலைக்காரன் ஒருத்தன் திமிர்வாதமாய் கிடந்து கொடிய வேதனைப்படுகிறான். அவனை சுகமாக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர்கிட்ட கேட்குறான். ஆண்டவர் சொன்னார், நான் வந்து அவனை என்ன பண்ணுவேன், சுகமாக்குவேன்னு சொல்றாரு. ஆனால் அவன் ஆண்டவர்கிட்ட சொல்கிறான், ஆண்டவரே, நீர் என் வீட்டுக்கு வர்றதுக்கு நான் பாத்திரம் இல்லை, தகுதி இல்லாதவன், அதனால் ஒரு வார்த்தை மாத்திரம் நீங்கள் சொன்னால் போதும், ஒரு வார்த்தை சொல்லுங்கன்னு சொல்லி கேட்குறான். பாருங்கள், இயேசு கிறிஸ்து பரிகாரி, இயேசு கிறிஸ்து பரம வைத்தியர், இயேசு கிறிஸ்து சுகமளிக்கிறவர், மரித்தோரை எழுப்புகிறவர், சமாதானம் இல்லாத மக்களுக்கு சமாதானத்தை கொடுக்கிறவர் சொல்லி ஒரு வேளை அவன் அறிந்து இருந்திருக்கலாம். அதனால் என்னவோ தெரியல, அந்த நூற்றுக்கு அதிபதி பாருங்கள், அவனு சக ஊழியக்காரர்கிட்ட சொல்லி அவனை ஹாஸ்பிட்டல் கொண்டு போயிட்டு ட்ரீட்மெண்ட் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கலாம். அல்லது அரசாங்கத்தில் இருக்கிறதுனால வெளிநாட்டு கூட கொண்டு போயிட்டு ட்ரீட்மெண்ட் பண்ணியிருக்கலாம். ஆனால் அதெல்லாம் செய்யலை. அதுக்கு பதிலாக அவன் செய்த ஒரே ஒரு காரியம், இயேசுவை நம்பினான், இயேசுவின் வார்த்தை மேலே நம்பினான், இயேசுவின் வார்த்தைக்கு அவன் கீழ்ப்படிந்தான். அவதான் சொல்கிறான், ஆண்டவரே நீர் ஒரு வார்த்தை போதும். ஏனென்றால் ஆண்டவருடைய வார்த்தையில் வல்லமை, ஆண்டவருடைய வார்த்தையில் சுகம், ஆண்டவருடைய வார்த்தையில் விடுதலை, ஆண்டவருடைய வார்த்தையில் அமைதல் உண்டாகிறது. நீர் சொல்லாகும் கட்டளையிட நிற்கத்தகும் சொல்லி பார்க்கிறோம். காற்றையும் கடலையும் பார்த்து இறையாதேன்னு சொன்னார், அமைதலாயிற்று. அசுத்தாவே அவனை விட்டு புறப்பட்டு போன்னு சொன்னார், அசுத்தாவி புறப்பட்டு போனது. மரித்த லாசருவை லாசருவே வெளியே வான்னு சொன்னார், வந்தான். ஆக இப்படி ஆண்டவருடைய வார்த்தையால் தான் உலகம் உண்டானதே, ஆண்டவருடைய வார்த்தையினால் தான். வெளிச்சம் உண்டா கடவுனாரு, வெளிச்சம் உண்டானது. வெட்டாந்தாரை உண்டா கடவுள் சொல்லி வெட்டாந்தாரை, இப்படி வார்த்தையினாலே உலகத்தையே படைத்தார். அதனால் அந்த வார்த்தையில் வல்லமை உண்டு என்று அவன் அறிந்து அவன் சொல்கிறான், ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லுங்க, என் வேலைக்காரன் குணமாயிடுவான். வந்து அவன் கையை வையுங்க, அவனுக்கு மாத்திரை கொடுங்க, தொட்டு சுகமாக்குன்னு கேட்கல, ஒரு வார்த்தை. அது ஆண்டவருடைய பிள்ளைகளாகி நமக்கும் இந்த நூற்றுக்கு அதிபதி வாழ்க்கையில் கற்றுக்கொள்கிற ஒரு சத்தியம், ஆண்டவருடைய வார்த்தை மேலே நமக்கு விசுவாசம் வேணும், நம்பிக்கை வேணும். ஆகவே அந்த வார்த்தையை நாம் கேட்கறது மாத்திரம் இல்லை, அந்த வார்த்தை கீழ்ப்படிவோம். கர்த்தர் நம்மை பலப்படுத்துவாராக. செபிப்போம். நேசிக்க நல்ல தகப்பனே, இந்த நாளில் கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி. இந்த வார்த்தைகளை நாங்கள் பிடித்து கொண்டு அது கீழ்ப்படிந்து வாழ உதவி ஆசீர்வதி பலப்படுத்து. இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்னென்னைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.